துணிவுள்ள மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். பற்றுள்ள மனைவி தன் கணவரை மகிழ்விக்கின்றாள். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் அமைதியாக கழிப்பான். நல்ல மனைவியே ஒருவனுக்கு கிடைக்கும் நல்ல சொத்து. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பெறும் செல்வங்களில் ஒன்றாக அவளும் அருளப்படுவாள். செல்வனாகவோ ஏழையாகவோ இருந்தாலும் அத்தகையவன் உள்ளம் மகிழ்ந்திருக்கும். எக்காலத்திலும் அவனது முகம் மலர்ந்திருக்கும். மூன்றை பற்றி என் உள்ளம் அஞ்சுகிறது, நான்காவது என்னை அச்சுறுத்துகிறது. அவை நகரத்தின் அவதூறு, மக்கள் கும்பல், தவறான குற்றச்சாட்டு. இவை மூன்றும் சாவினும் கொடியவை. ஒரு பெண் மற்றொரு பெண் மேல் பொறாமைப்படுவது உள்ளத்துக்கும் துன்பமும் துயரமும் தருகிறது. வெடுக்கென்று பேசும் நாவை கொண்டவளை எல்லோரும் உணர்ந்து கொள்வர். கெட்ட மனைவி எருதுகள் பூட்டிய பொருந்தா நுகத்தடி போன்றவள். அவளை அடக்குகிறவன் தேளை பிடித்தவன் போன்றவன். குடிவெறியில் உள்ள மனைவி கடும் சினத்தை தூண்டி விடுவாள். அவள் தன் வெட்கத்தை மறைக்க மாட்டாள். கற்பு இழந்த பெண்ணை அவளுடைய கண் வெட்டுகளாலும் கண் இமைகளாலும் அறிந்து கொள்ளலாம். அடக்கமற்ற மகளை கண்டிப்புக்குள் வைத்திரு, இல்லையேல் அவள் கண்டிப்பு தளர்ந்த நிலையை உணர்ந்து அதை தனக்கென பயன்படுத்தி கொள்வாள். நாணமற்ற அவளுடைய கண்களை பற்றி எச்சரிக்கையாயிரு, இல்லையேல் அவள் உன்னை இழிவுபடுத்தும் போது வியப்படையாதே. தாகம் கொண்ட வழிப்போக்கனை போன்று அவள் தன் வாயை திறப்பாள். தனக்கு அருகில் இருக்கும் எந்த தண்ணீரையும் பருகுவாள். ஒவ்வொரு கூடாரத்தின் முளை குச்சிக்கு முன்னும் அமர்வாள். எல்லா அம்புகளுக்கும் தன் தூணியை திறப்பாள். ஒரு மனைவியிடம் விளங்கும் நன்னயம் அவள் கணவனை மகிழ்விக்கும். அவளிடம் காணப்படும் அறிவாற்றல் அவன் எலும்புகளுக்கு வலுவூட்டும். அமைதியான மனைவி ஆண்டவர் அளித்த கொடை. நற்பயிற்சி பெற்றவளுக்கு ஈடானது ஏதுமில்லை. அடக்கமுள்ள மனைவியின் அழகே அழகு. கற்புள்ளவளுக்கு ஈடு இணை எதுவுமில்லை. ஒழுங்கமைதி உடைய இல்லத்தில் விளங்கும் நல்ல மனைவியின் அழகு ஆண்டவர் உறையும் உயர் வானில் எழும் கதிரவனை போன்றது. தக்க பருவத்தில் மிளிரும் அவளது அழகிய முகம் தூய விளக்கு தண்டின் மேல் ஒளிரும் விளக்கு போன்றது. உறுதியான அடிகளின் மேல் அமைந்த அவளுடைய அழகான கால்கள் வெள்ளி தளத்தின் மேல் நிற்கும் பொன் தூண்களை போன்றவை.
குழந்தாய், உன் இளமை பொலிவை தீங்கின்றி காப்பாற்று. உன் வலிமையை அந்நியரிடம் வீணாக்காதே. சமவெளியெங்கும் வளமான வயலை தேடு. உன் நல்ல மரபில் நம்பிக்கை வைத்து உன் விதையை அங்கே விதை. இவ்வாறு உன் வழிமரபினர் வலிமை பெறுவர். நல்ல வழிமரபில் நம்பிக்கை கொண்டவர்களாய் உயர்வு பெறுவர். விலை மாது எச்சில் போன்று கருதப்படுவாள். மணமுடித்த பெண் தன் கள்ள காதலர்களுக்கு சாவுக்கூடமாக அமைவாள். இறை பற்றில்லா மனைவி சட்டத்தை கடைபிடிக்காதவனுக்கு கொடுக்கப்படும் உடைமை. இறை பற்றுள்ள மனைவி ஆண்டவர் பால் அச்சம் கொள்வோனுக்கு கொடுக்கப்படும் கொடை. நாணமற்ற மனைவி தன் இகழ்ச்சியில் மகிழ்ச்சி அடைகிறாள். நாணமுள்ள பெண் தன் கணவன் முன்கூட அடக்கமாக இருப்பாள். அடக்கமற்ற மனைவி நாய் என கருதப்படுவாள். நாணமுள்ளவள் ஆண்டவருக்கு அஞ்சுவாள். தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர். தன் கணவனை மதிக்காத செருக்குற்ற மனைவியை இறை பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வர். நல்ல மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை 2 மடங்காகும். கூச்சலிட்டு வம்பளக்கும் மனைவி போருக்கு அழைக்கும் எக்காளம் போன்றவள். இத்தகைய மனைவியை அடைந்தவன் போர்க்குழப்பத்தின் நடுவே தன் வாழ்நாளை கழிப்பான். வருந்தும் காட்சிகள். 2 வகையினரை பற்றி என் உள்ளம் வருந்தியது. மூன்றாம் வகையினர் என் சீற்றத்தை கிளறினர். அவர்கள் வறுமையில் வாடும் போர் வீரர், இகழப்படும் அறிவாளிகள், நன்னெறியை விட்டு பாவத்துக்கு திரும்புவோர். மேற்கூறியோரை வீழ்த்தும்படி ஆண்டவர் வாளை ஏற்பாடு செய்வார். தவறுகளை தவிர்ப்பது வணிகருக்கு அரியது, விற்பனையாளருக்கும் பாவங்களை விலக்குவது அரிது. வருவாயை பெருக்குவதற்காக பலர் பாவம் புரிகின்றனர். செல்வத்திற்காக அலைவோர் தங்கள் கண்களை திருப்பிக் கொள்கின்றனர். கற்களுக்கு இடையே உள்ள துளையில் முளை அடிக்கப்படுகிறது. விற்றல் வாங்கலுக்கு இடையே பாவம் நுழைந்து கொள்கிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தில் ஒருவன் உறுதியாய் நிலைத்திராவிட்டால் அவனது வீடு விரைவில் நிலை குலைந்துவிடும். சலிக்கின்ற போது சல்லடையில் உமி தங்கி விடுகிறது. அவ்வாறே மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகின்றது. குயவரின் கலன்களை சூளை பரிசோதிக்கின்றது, மனிதரை உரையாடல் பரிசோதிக்கின்றது. கனி மரத்தின் கண்காணிப்பை காட்டுகின்றது, சொல் மனிதரின் உள்ள பண்பாட்டை காட்டுகின்றது.
ஒருவர் பேசுவதற்கு முன்பே அவரை புகழாதே, பேச்சைக் கொண்டே அவரை அறிந்து கொள்ளலாம். நீதி நெறியை பின்பற்றி நடந்தால் அதனை அடைந்து கொள்வாய். மாட்சிமிகு நீண்ட ஆடையாக அதனை அணிந்து கொள்வாய். பறவைகள் தம்முடைய இனத்தோடு தங்குகின்றன. உண்மை அதனை கடைபிடிப்போரிடம் குடிகொள்ளும். இரைக்காக பதுங்கி சிங்கம் காத்திருக்கின்றது. தீமை செய்கிறவர்களுக்காக பாவம் காத்திருக்கின்றது. இறை பற்றுள்ளோரின் பேச்சு எப்போதும் ஞானம் உள்ளது. அறிவிலிகள் நிலவு போல மாறுபடுவர். அறிவிலிகள் நடுவில் காலத்தை வீணாக்காதே. அறிவாளிகள் நடுவில் நிலைத்து நில். மூடரின் உரை வெறுக்கத்தக்கது. அவர்களின் சிரிப்பு பாவத்தை தூண்ட வல்லது. அடிக்கடி ஆணையிடுவோரின் பேச்சு மெய் சிலிர்க்கச் செய்கின்றது. அவர்களின் வாய்ச்சண்டை நம் காதுகளை மூடச் செய்கின்றது. செருக்குற்றோரின் வாய்ச்சண்டை கொலைக்கு இட்டுச் செல்லும். அவர்களின் வசைமொழி கேட்பது வருத்தத்திற்கு உரியது. ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர். ஆருயிர் நண்பர்களை அவர்கள் அடைய மாட்டார்கள். நண்பருக்கு அன்பு காட்டு, அவர்கள் மீது நம்பிக்கை வை. அவர்களுடைய ரகசியங்களை நீ வெளிப்படுத்திவிட்டால் அவர்கள் பின் செல்லாதே. ஏனெனில் ஒருவர் இன்னொருவரை கொலை செய்வதை போன்று நீ அடுத்திருப்பவரிடம் நட்பை கொன்று விட்டாய். உன் கையில் இருந்த பறவையை நழுவ விட்டது போல் அடுத்திருப்பவரை போக விட்டு விட்டாய். இனி நீ அவரை பிடிக்க மாட்டாய். அவரை தொடர்ந்து செல்லாதே. ஏனெனில் அவர் தொலையில் சென்று விட்டார். கண்ணியை நின்று தப்பியோடும் மான் போல ஓடிவிட்டார். காயத்துக்கு கட்டு போடலாம், வசைமொழியை மன்னிக்கலாம். ஆனால் ரகசியங்களை வெளிப்படுத்துவோர் பிறருடைய நம்பிக்கையை இழக்கின்றனர். கண்ணால் சாடை காட்டுபவர்கள் தீச்செயலுக்கு சூழ்ச்சி செய்கின்றார்கள். அதிலிருந்து யாரும் அவர்களை தடுக்க முடியாது. உன் கண்முன் அவர்கள் தேன் ஒழுக பேசுவார்கள். உன் பேச்சை கேட்டு வியப்படைவார்கள். பின்னால் அவர்களது பேச்சு மாறிவிடும். உன் சொல்லை கொண்டே உன்னை இடறி விழச் செய்வார்கள். பலவற்றை நான் வெறுத்திருக்கிறேன். ஆனால் இவர்களை வெறுத்தது போல் வேறு எதனையும் வெறுத்ததில்லை. ஆண்டவரும் இவர்களை வெறுக்கின்றார். கல்லை மேலே எறிவோர் அதை தம் தலை மேலேயே எறிந்து கொள்கின்றனர். நம்பிக்கை கேடு எனும் அடி காயங்களை புதுப்பிக்கும். குழி தோண்டுவர் அதிலேயே விழுவர். கண்ணி வைப்போர் அதிலேயே பிடிபடுவர். தீமை செய்வோரை தீமை திருப்பி தாக்கும். அது எங்கிருந்து வருகிறது என அவர்களுக்கே தெரியாது. ஏளனமும் பழிச்சொல்லும் செருக்குற்றோருக்கு உரியவை. பழிக்கு பழி அவர்களுக்காக சிங்கத்தை போல் பதுங்கி காத்திருக்கிறது. இறை பற்றுள்ளோரின் வீழ்ச்சியில் மகிழ்வோர் கண்ணியின் பிடியில் சிக்குவர். அவர்கள் இறக்குமுன் துயரமே அவர்களை கொன்றுவிடும்.
வெகுளி, சினம் ஆகிய இரண்டும் வெறுப்புக்குரியவை. பாவிகள் இவற்றை பற்றி கொள்கிறார்கள். பழி வாங்குவோர் ஆண்டவரிடமிருந்து பழிக்கு பழியே பெறுவர். ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை திண்ணமாக நினைவில் வைத்திருப்பார். உனக்கு அடுத்திருப்பவர் செய்த நீதியை மன்னித்துவிடு. அவ்வாறெனில் நீ மன்றாடும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். மனிதர் மனிதர் மீது சினம் கொள்கின்றனர். அவ்வாறிருக்க ஆண்டவர் தங்களுக்கு நலமளிப்பார் என எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? மனிதர் தம் போன்ற மனிதருக்கு இரக்கம் காட்டுவதில்லை. அப்போது அவர்கள் தம் பாவ மன்னிப்புக்காக எப்படி மன்றாட முடியும்? அழியும் தன்மை கொண்ட மனிதர் வெகுளியை வளர்க்கின்றனர். அவ்வாறாயின் யார் அவர்களுடைய பாவங்களுக்கு கழுவாய் தேட முடியும்? உன் முடிவை நினைத்துப்பார். பகைமையை அகற்று, அழிவையும் சாவையும் நினைத்துப்பார். கட்டளைகளில் நிலைத்திரு, கட்டளைகளை நினைவில் கொள். அடுத்தவர் மீது சினம் கொள்ளாதே. உன்னத இறைவனின் உடன்படிக்கையை கருத்தில் வை. குற்றங்களை பொருட்படுத்தாதே. பூசலை தவிர்த்திடு, உன் பாவங்கள் குறையும். சீற்றம் கொள்வோர் சண்டையை மூட்டி விடுகின்றனர். பாவிகள் நட்பை கலைக்கின்றார்கள். அமைதியாயிருப்போரிடையே பிணக்கை விதைக்கின்றார்கள். விறகின் தன்மைக்கு ஏற்ப நெருப்பு பற்றி எரியும். பூசலின் கடுமைக்கு ஏற்ப அது பற்றி எரியும். மனிதரின் வலிமையை பொறுத்து அவர்களின் சீற்றம் அமையும். அவர்களின் செல்வத்தை பொறுத்து அவர்களது சினம் பெருகும். திடீர் வாக்குவாதம் நெருப்பை மூட்டுகிறது. திடீர் பூசல் கொலைக்கு இட்டு செல்கிறது. ஊதும்போது தீப்பொறி கொழுந்து விட்டு எரிகிறது. அதன் மீது துப்பும் போது அது அணைந்து போகிறது. இந்த இரு விளைவுகளும் உன் வாயினின்றே புறப்படுகின்றன. புறம் கூறுவோரையும் இரட்டை நாக்கு கொண்டோரையும் சபி. அமைதியில் வாழ்ந்த பலரை அவர்கள் அழித்து விட்டார்கள். மூன்றாவது நாக்கு பலரை நிலை குலையச் செய்தது. அவர்களை நாடு விட்டு நாடு துரத்தி அடித்தது. அரண் கொண்ட நகர்களை தகர்த்தெறிந்தது. பெரியோர்களின் வீடுகளை தரைமட்டமாக்கியது. மூன்றாவது நாக்கு பற்றுள்ள மனைவியரையும் வெளியில் துரத்தியது. அவர்களுடைய உழைப்பின் பயனை இழக்கச் செய்தது. அவர்கள் அதற்கு செவி சாய்ப்பவர்கள் ஓய்வு கொள்ள மாட்டார்கள், அமைதியிலும் வாழ மாட்டார்கள். சவுக்கடி தழும்பை உண்டாக்கும், வாயடியோ எலும்பை முறிக்கும். பலர் வாழ்முனையில் மடிந்திருக்கின்றனர். நாவால் மடிந்தோரே அவர்களை விட மிகுதியானோர். மூன்றாவது நாக்கினின்று பாதுகாக்கப்பட்டோர் பேறு பெற்றோர். அதன் சீற்றத்துக்கு ஆளாகாதோரும் அதன் நுகத்தை சுமக்காதோரும் அதன் சங்கிலிகளால் கட்டப்படாதோரும் பேறு பெற்றோர். அதன் நுகம் இரும்பு நுகம், அதன் சங்கிலிகள் வெண்கல சங்கிலிகள். அதனால் விளையும் சாவு இழிந்த சாவு.
அதனை விட பாதாளம் மேலானது. இறைப்பற்றுள்ளோர் மீது அதற்கு ஆற்றல் இல்லை. அதன் தீப்பிழம்புகள் அவர்களை எரிப்பதில்லை. ஆண்டவரை விட்டு விலகுவோர் அதற்குள் விழுகின்றனர். அவர்களுக்குள் அது கொழுந்து விட்டு எரியும். அதை அணைக்க முடியாது. அது சிங்கத்தை போன்று அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும். வேங்கையை போன்று அவர்களை பீரிட்டு கிழிக்கும். உன் உடைமைகளை சுற்றி முள் வேலியிடு. உன் வெள்ளியையும் சுற்றி பொன்னையும் பூட்டிவை. உன் சொற்களை நிறுத்து பார்க்க துலாக்கோலையும் எடை கற்களையும் செய்து கொள். உன் வாய்க்கு கதவு ஒன்று செய்து அதை தாளிடு. நாவால் தவறாதபடி எச்சரிக்கையாயிரு. இல்லையேல் உனக்காக பதுங்கியிருப்போர் முன் நீ வீழ்ச்சியுறுவாய். இரக்கம் காட்டுவோர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு கடன் கொடுக்கின்றனர். பிறருக்கு உதவி செய்வோர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றனர். அடுத்திருப்பவருக்கு அவருடைய தேவைகளில் கடன் கொடு. உரிய காலத்தில் பிறருடைய கடனை திருப்பிக் கொடு. சொல் தவறாதே. அடுத்தவர் மீது நம்பிக்கை வை. உனக்கு தேவையானதை எப்போதும் நீ கண்டடைவாய். வாங்கின கடனை கண்டெடுத்த பொருள் போல பலர் கருதுகின்றனர். தங்களுக்கு உதவியோருக்கு தொல்லை கொடுக்கின்றனர். கடன் வாங்கும் வரை கடன் கொடுப்பவரின் கையை முத்தமிடுவர். அடுத்திருப்பவரின் செல்வத்தை பற்றி தாழ்ந்த குரலில் பேசுவர். திருப்பிக் கொடுக்க வேண்டிய போது காலம் தாழ்த்துவர். பொறுப்பற்ற சொற்களை கூறுவர். காலத்தின் மேல் குறை காண்பர். அவர்கள் கடனை திருப்பிக் கொடுக்க முடிந்தாலும் பாதியை கொடுப்பதே அரிது. அதையும் கண்டெடுத்த பொருள் என்றே எண்ணிக்கொள்வர். இல்லையேல் கடனை திருப்பித் தராமல் ஏமாற்றி விடுவர். இவ்வாறு தாமாகவே எதிரியை உண்டாக்கிக் கொள்வர். சாபத்தையும் வசை மொழியையும் திருப்பிக் கொடுப்பர். மாண்புக்கு பதிலாக இகழ்ச்சியை தருவர். பலர் கடன் கொடாமல் இருந்தது தீய எண்ணத்தினால் அன்று, காரணமின்றி ஏமாற்றப்படலாமோ என்னும் அச்சத்தினால்தான். தாழ்நிலையில் இருப்போர் குறித்து பொறுமையாக இரு. நீ இடும் பிச்சைக்காக அவர்கள் காத்திருக்கும்படி செய்யாதே. கட்டளையை முன்னிட்டு ஏழைகளுக்கு உதவி செய். தேவையின் போது அவர்களை வெறும் கையராக திருப்பி அனுப்பாதே. பணத்தை உன் சகோதரர்களுக்கோ நண்பர்களுக்காகவோ செலவிடு. அழிந்து போகும்படி அதை கல்லுக்கு அடியில் மறைத்து வைக்காதே. உன்னத இறைவனின் கட்டளைப்படி உன் செல்வத்தை பயன்படுத்து. அது பொன்னிலும் மேலாக உனக்கு பயனளிக்கும். உன் களஞ்சியத்தில் தர்மங்களை சேர்த்து வை. அவை எல்லா தீமை நின்றும் உன்னை விடுவிக்கும். வலிமையான கேடயத்தையும் உறுதியான ஈட்டியையும் விட அவை உன் பகைவரை எதிர்த்து உனக்காக போராடும்.
நல்ல மனிதர் தனக்கு அடுத்திருப்பவருக்கு பிணையாக நிற்பர். வெட்கம் கெட்டோர் அவர்களை கைவிட்டு விடுவர். பிணையாளர் செய்த நன்மைகளை மறவாதே, அவர்கள் தங்கள் வாழ்வையே உனக்காக தந்துள்ளார்கள். பாவிகள் பிணையாளர்கள் செய்த நன்மைகளை அழிக்கிறார்கள். நன்றி கெட்டவர்கள் தங்களை விடுவித்தவர்களையே கைவிட்டு விடுவார்கள். பிணையாய் நின்றதால் செல்வர் பலர் சீரழிந்தனர். திரைகடல் போல் அலைக்கழிக்கப்பட்டனர். அது வலிய மனிதரை வெளியே துரத்தியது. அயல் நாடுகளில் அலையச் செய்தது. பயன் கருதி தங்களையே பிணையாளர் ஆக்கிக் கொண்ட பாவிகள் தங்களையே தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்கிறார்கள். உன்னால் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவு. நீயே விழுந்து விடாமல் எச்சரிக்கையாயிரு. வாழ்வின் அடிப்படை தேவைகளாவன தண்ணீர், உணவு, உடை, மானம் காக்க வீடு. அடுத்தவர் வீட்டில் உண்ணும் அறுசுவை உணவை விட தன் கூரைக்கு அடியில் வாழும் ஏழையின் வாழ்வே மேல். குறைவோ நிறைவோ எதுவாக இருப்பினும் இருப்பதை கொண்டு மன நிறைவு கொள். அப்போது உன் வீட்டாரின் பழிச்சொற்களை நீ கேட்க மாட்டாய். வீடு வீடாக செல்வது இரங்கத்தக்க வாழ்க்கை. இத்தகையோர் போய் தங்கும் இடத்தில் பேசவும் துணிய மாட்டார்கள். நீ விருந்தோம்பி பருக கொடுத்தாலும் செய் நன்றி பெறமாட்டாய். மேலும் பின்வரும் கடும் சொற்களையே கேட்பாய். அந்நியனே, வா இங்கே, உணவுக்கு ஏற்பாடு செய். ஏதாவது உன் கையில் இருந்தால் எனக்கு உண்ணக் கொடு. அந்நியனே, மாண்புடையோர் முன்னிலையிலிருந்து வெளியே போ. என் சகோதரன் என்னுடன் தங்குகிறான், எனக்கு வீடு தேவை. வீட்டாரின் கடுஞ்சொல்லும் கடன் கொடுத்தோரின் பழிச்சொல்லும் அறிவுள்ள மனிதரால் தாங்க முடியாதவை.